அப்பாவும் மகனும் தொடர்ச்சியாக நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அன்புமணியும் ராமதாசும். ஸோ அது நாடகமா உண்மையாக இருக்கிற சண்டையா அப்படிங்கிறது நம்மளுக்கு டவுட் வருது. ஏன் சண்டையா நாடகமான்னு டவுட்டு பாமக மேலே மட்டும் வருதுன்னா, அவங்க எந்த கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, அவங்க தொண்டர்களுக்கே தெரியாது. அவங்க தொண்டர்களை கேட்டிங்கன்னா, எங்கப்பா உங்க தலைவர் எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க கேட்டால், ஒருத்தர் அதிமுகம்பார், ஒருத்தர் பாஜகம்பார், ஒருத்தர் தனித்து போட்டிம்பார், அப்புறம் ஒருத்தர் என்னன்னு தெரியல இங்கே தலைவர் எங்கே போறாருன்னு பார்த்துட்டு இருக்கிறோம், அதனால தான் வண்டியை நாங்கள் நடு ரோட்டில் நிறுத்தி வச்சுட்டு இருக்கோம், தலைவர் இப்படி போனார்னா நாங்கள் இப்படி போயிடுவோம், இப்படி போனார்னா இப்படி போயிடுவோம், ஸ்ட்ரைட்டாக போனார்னா ஸ்ட்ரைட்டாக போயிடுவோம், அதுக்காக தாங்க பார்த்துட்டு இருப்போம். அப்பாவி தொண்டர்களும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த தொண்டர்களுக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது. ஐயா ராமதாஸ் அவர்கள் தன் குடும்ப நலம் மட்டும்தான் பார்க்குறாரே தவிர தொண்டர்கள் நலனையோ அப்பாவி வன்னியர் மக்கள் நலனையோ பார்க்கறதில்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இதை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பல இடத்துல தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. அண்ணன் வேல்முருகன் அவர்கள், தீரன் அவர்கள், காடுவெட்டி குரு அவர்கள்லாம் பாமக கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் முக்கிய முகமாக அங்கமாக இருந்தவங்க. ஸோ அவங்களெல்லாம் வெளியில் தெரியக்கூடாது, அவங்க வளர்ந்துடக்கூடாது, தன் மகனை முன்னிறுத்தணுங்கிற ஒரே ஒரு சுயநல நோக்கத்துக்காக அவங்களையெல்லாம் வந்து காயடிச்சு வெளியே அனுப்பிச்சாரு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சுயமரியாதையோட வெளியேறினவர் தான் அண்ணன் தீரனாகட்டும், அண்ணன் வேல்முருகன் அவர்களாகட்டும். காடுவெட்டி குரு அவர்கள் மூர்க்கத்தனமாக அங்கேயே இருந்து பேசினார். ஆனால் அவரை பேச்சுக்கும் அவருடைய பேச்சு கைதட்டல்களும் கூட்டம் மட்டும் வர வச்சு அவரை வெறும் காட்சி பொருளாக மட்டும் வச்சு யூஸ் பண்ணிட்டு கருவாப்பில் மாதிரி தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க இந்த ராமதாஸ் குடும்பம். இதை நம்ம சொல்லல, காடுவெட்டி குரு அவர்களுடைய குடும்பத்தினரே எங்கள் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் செலவுக்கு ஒத்த பைசா தரல, யூஸ் பண்ணிட்டு எங்கள் அப்பாவை தூக்கி வீசிட்டாங்க அப்படின்னாரு. உள்ளபடியே காடுவெட்டி குரு அவர்கள் பேசுகிற கொள்கையில் நம்மளுக்கு உடன்பாடு கிடையாது. பட்டியல் மக்களுக்கு எதிராக நிறையா பேசுவார். ஆனால் ஒரு பக்கம் பார்ப்பனியத்தையும் எதிர்த்து பேசுவார். அந்த பார்ப்பனியத்தை இன்னைக்கு ராமதாசும் அன்புமணியை எதிர்த்து பேசுறதில்ல. ஆனால் என்னமோ இல்லை, ஆனால் அவர் வந்து பாமகவோட தலைமை குடும்பத்துக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தார். பல சிறை சென்றிருக்கிறாரு. அந்த சிறை சென்றதை அன்புமணி ஒரு நாள் கூட அந்த மாதிரிலாம் சிறை சென்றது கிடையாது. அப்படி சிறை சென்றவரை இவங்க கடைசி காலத்தில் நடுரோட்டில் விட்டாங்கங்கிறது தான் ஒரு சங்கடமான விஷயம். ஸோ அதனால தான் பாமகவில் அப்பாவும் மகனும் உண்மையாக சண்டை போடுறாங்களா நாடகம் ஆடுறாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டு நம்மளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது.